தெலுங்கு ஆளுமைகளை, அவர்களின் சிலைகளை நிறுவக்கூடாது என்று கூறுகிறார் செந்தில் மல்லர். தமிழர் நிலம் என்று உங்களுக்கு யார் சொன்னது? தமிழர் நிலம் என்று உங்களுக்கு யார் சொன்னது? தமிழ்நாடு என்று பெயர் வைத்துவிட்டால் இது தமிழர் நிலமா இது? நீங்கள் இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருந்தால் மெட்ராஸ் பிரசிடென்சியை எங்களிடமே ஒப்படைக்க கோரி நாங்கள் குரல் உயர்த்த வேண்டிய நிலைமை வரும், கண்டிப்பாக வரும். இந்த நாடு உங்களது இல்ல, இது திராவிட நாடு. தமிழகத்தில் உள்ள தெலுங்கு மக்கள் இங்கு உள்ள அரசியல் சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு தமிழ் தேசியத்திற்கு ஆதரவாக ஒத்து ஊத வேண்டும் என்கிறீர்களே, எங்களுக்கு கிளாஸ் எடுக்கிற அதிகாரம் உங்களுக்கு இல்லை மிஸ்டர் மல்லர். தெலுங்கு மக்களுக்கு கிளாஸ் எடுக்கிற வாத்தியார் இல்லை நீங்க. தமிழகத்தை ஆளுகிற உரிமை எங்களுக்கு உண்டு. தமிழகத்தை ஆளுகிற உரிமை எங்களுக்கு உண்டு. நாங்கள் ஆளக்கூடாது என்று சொல்வதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. இந்திய அரசியல் சாசனம், அரசியல் சட்டம் கொடுத்திருக்கிற உரிமையின்படி யார் வேண்டுமானாலும் ஆளலாம். உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது இதை பற்றி பேசுவதற்கு? உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? எங்கள் வழியில் நீங்கள் குறுக்கிடாதீர்கள். திரு செந்தில் மல்லர் அவர்களே, நடைபெறவிருக்கின்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் தூத்துக்குடி மாவட்டத்தில் சந்திப்போம்.